மகாபெரியவாச்சரணம். பலசாலி அப்படின்னு யாரை சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்பொழுதுமே உடல் பலத்தை பொறுத்த மட்டில் இருப்பவனை மட்டும்தான் பலசாலின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாதுங்க. யார் மனதை வலிமையாக வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் பலசாலியாக இருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, உடல் பலமா இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்றோம், உடற்பயிற்சி செய்யணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், நல்லா சாப்பிடணும், எல்லாம் செய்யறோம். ஆனா என்ன ஆகுது, அந்த மனதுக்குள் பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். தோல்வி, அதை கண்டு பயம், எதற்கெடுத்தாலும் ஒரு தயக்கம், இப்படி நிறைய விஷயங்கள் உள்ள தேங்கி இருக்குங்க. இதோடு இருக்கக்கூடிய ஒருவன் எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் அவனால் எதிலும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக நம்ம முதல்ல இந்த உடல் பலமாக இருக்கணும் அப்படின்னா முதல்ல எதங்க வலிமையாக்கணும் அப்படின்னா மனதை வலிமையாக்கும். சரி, உடலை பலமாக்கணும்னா சாப்பாடு அது இதுன்னு செஞ்சு நம்ம வந்து பலமாக்கிறோம். மனதை எப்படி வலிமையாக்க முடியும் என்றால் நேர்மறை எண்ணங்கள், சந்தோஷம், பிறருக்கு உதவுதல், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. அதை செய்ய செய்ய மனது வலிமையாகும். அப்ப அந்த மனது வலிமையாகும் பொழுது நம்மால் எதுவும் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு பிறக்கும். அந்த மன தைரியம் நமக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா இந்த மன தைரியத்தை நம்ம இழந்து விட்டோம் அப்படின்னா மனிதன் எல்லாவற்றையுமே இழந்தவனாகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக நமக்கு எவ்வளவு செல்வம் இருந்தாலும் மனதில் இந்த நம்பிக்கை, இந்த தைரியம் இது இல்லாவிட்டால் நாம் எல்லாவற்றையும் இழந்தவர்கள் ஆகிவிடுகிறோம். அதனால முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம மனதை வலிமையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றிவிட்டால் அனைத்துமே நம்மால் சாத்தியம் என்ற நம்பிக்கை உண்டாகும். ஆக வெற்றி அப்படிங்கிறது எங்க இருக்கும்னு நினைக்கிறீங்க? நம்ம காலடியில இருக்குங்க. நம்மை தேடி வரும், நாம் அதை தேடி போக வேண்டியதில்லை. மகாபெரியவாச்சரணம்.